ஓம் நம சிவாய. சிவனேன்னு இருமனமே அவன் சிந்தனையோடு தினமே. சிவனேன்னு இருமனமே அவன் சிந்தனையோடு தினமே. பாரம் சுமப்பவன் பரமணம் சிவனே படைத்தவனும் அவனே. பாரம் சுமப்பவன் பரமணம் சிவனே படைத்தவனும் அவனே. சிவனேன்னு இருமனமே அவன் சிந்தனையோடு தினமே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஒன்பது கோளும் அவன் வசமாகும், ஒவ்வொரு நாளும் அவன் செயலாகும். ஒன்பது கோளும் அவன் வசமாகும், ஒவ்வொரு நாளும் அவன் செயலாகும். இதையறியாமல் கடலலை போலே அலைவதன் அங்கும் இங்கும், அலைவது ஏன் அங்கும் இங்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. கர்மவினை பயன் அவன் கணக்காகும், தர்மமும் பாவமும் அவன் முடிவாகும். கர்மவினை பயன் அவன் கணக்காகும், தர்மமும் பாவமும் அவன் முடிவாகும். சர்வமும் சிவனின் சித்தமேயாகும், தெளிவடைந்தால் என்றும் இன்பம், தெளிவடைந்தால் என்றும் இன்பம். சிவனேன்னு இருமனமே அவன் சிந்தனையோடு தினமே. பாரம் சுமப்பவன் பரமணம் சிவனே படைத்தவனும் அவனே. சிவனேன்னு இருமனமே அவன் சிந்தனையோடு தினமே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.